இந்தியன் பேங்க்கில் இன்டர்நெட் பேங்கிங்கை எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுவும் பிரான்ச்சுக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இன்டர்நெட் பேங்கிங் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக அக்சஸ் பண்ணுறதுக்கும் மேலும் சில வங்கி சேவைகளை ஆன்லைன் மூலமாக பெறுவதற்கும் பேங்க் தரப்பிலிருந்து கொடுக்கப்படும் ஒரு ஆன்லைன் சர்வீஸ் தான் இந்த இன்டர்நெட் பேங்கிங். இந்த இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே செக் பண்ண முடியும். மேலும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் பில் பே பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறது, ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது, ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எஃப்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, பெனிஃபிஷியரி ஆட் பண்ணுறது, ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு வசதிகளை இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக பெற முடியும். இப்போ பிரான்ச்சுக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே எப்படி இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்தியன் பேங்க் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் அப்படின்ற ஒரு சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பாப்அப் விண்டோ வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லாகின் ஃபார் net banking அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏற்கனவே இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணலாம். ஆனால் இப்போ தான் நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து நியூ யூசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து மொத்தம் 8 ஸ்டெப்ஸ் இருக்கும். இந்த 8 ஸ்டெப்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டா இன்டர்நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா யூசர் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணணும். அதாவது உங்களோட சிஏஎஃப் நம்பர் அல்லது அக்கௌண்ட் நம்பர், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு நம்பரை என்டர் பண்ணணும். இந்த ரெண்டுமே வந்து உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர், அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன மொபைல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அடுத்து அது கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் ஓப்பன் ஆகும். இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்து மூணாவது ஸ்டெப்ல வந்து ஃபெசிலிட்டி டைப். இதில் வந்து ரெண்டு விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அதாவது view facility only, view and transaction facility. இதில் ரெண்டாவது ஃபெசிலிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கன்ஃபார்ம் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்து லாகின் பாஸ்வேர்ட். இந்த ஸ்டெப்பில் வந்து உங்களோட லாகின் பாஸ்வேர்டை நீங்கள் கிரியேட் பண்ணணும். லாகின் பாஸ்வேர்டு அப்படின்றது உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணும்போது நீங்கள் இந்த லாகின் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். ஸோ உங்களோட லாகின் பாஸ்வேர்டை நீங்கள் கிரியேட் பண்ணணும். நீங்கள் கிரியேட் பண்ணுற லாகின் பாஸ்வேர்டு வந்து capital letter, small letter, symbols மற்றும் நம்பர்ஸ் இது எல்லாமே கலந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டாக இருக்கணும். அந்த மாதிரியான பாஸ்வேர்டை தான் நீங்கள் லாகின் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாஸ்வேர்டை இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து சீக்ரெட் கொஸ்டின். இதில் வந்து ஏதாவது ரெண்டு கொஸ்டினை வந்து நீங்கள் டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சரையும் நீங்கள் டைப் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டா இந்த சீக்ரெட் கொஸ்டினை யூஸ் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணலாம். சீக்ரெட் கொஸ்டினுக்கான ஆன்சரை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். அடுத்து ஆக்டிவேஷன் டைப். உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கை நீங்கள் பிரான்ச்சில் போயிட்டு ஆக்டிவேட் பண்ணுறீங்களா இல்லை ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுறீங்களா அதை சூஸ் பண்ணணும். உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இருந்துச்சு அப்படின்னா ஆக்டிவேட் த்ரூ ஏடிஎம் கார்டு அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா I agree அப்படின்ற ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணுங்க. கடைசி ஸ்டெப்பில் வந்து ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு நம்பர். உங்களோட ஏடிஎம் கார்டு மேலே 16 இலக்க நம்பர் இருக்கும். அந்த எல்லா நம்பரையும் இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு அது கீழே எக்ஸ்பிரி டேட் இருக்கும், அதையும் டைப் பண்ணுங்க. அந்த எக்ஸ்பிரி டேட் கூட வந்து ஏடிஎம் கார்டோட மேலேயே இருக்கும். அடுத்து பின் நம்பர், அதாவது உங்களோட ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதாவது நீங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்கு 4 இலக்க பின் நம்பரை டைப் பண்ணுவீங்க. அந்த நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் வரும். இப்போது உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கை நீங்கள் வெற்றிகரமாக ஓப்பன் பண்ணிட்டீங்க. அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் வந்து ஆக்டிவேட் செய்யப்படும். 24 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கை நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் லாகின் பண்ணால் உங்களுக்கு லாகின் ஆகாது. நீங்கள் லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட சிஐஎஃப் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் ஏற்கனவே லாகின் பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டை தான் இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் வந்து லாகின் ஆகிடும். இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்க்கோட இன்டர்நெட் பேங்கிங்கை ஆன்லைன் மூலமாக எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.